Hello friends, welcome to Nellai lovers.
நிறம் மாறும் விரல் பார்த்து சுகமாகும் நிறைவேற்று ஒரு நாள் அதை நான் தொடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கையில் மருதாணி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்படி செல்வ வளத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக மருதாணி செடியில் வந்து மகாலட்சுமி அம்மையார் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் அப்படின்னு எல்லோரும் வந்து நம்புகிறாங்க. ஸோ அந்த மருதாணியை வந்து நம்ம நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வீட்டில் நிச்சயமாக செல்வம் பெருகும். அந்த மாதிரி மருதாணி வச்சு செல்வத்தை எப்படி நம்ம வீட்டில் ஈர்க்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மருதாணியை வந்து நம்ம வீட்டில் முன் பக்கத்தில் அந்த செடியை வச்சோன்னா அது வந்து நேர்மறை ஆற்றலை வந்து நம்ம வீட்டுக்கு ஈர்க்கும். அப்படி ஈர்க்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் எதுவும் நுழையாது. அடுத்ததாக மருதாணி வைக்கிறதுக்கு சிறந்த நேரம் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மருதாணி வந்து வைக்கக்கூடிய நாள் வந்து வியாழன், வெள்ளி மற்றும் ஞாயிறு. இந்த கிழமையில மருதாணியை வைங்க. அதே மாதிரி எந்த மாதிரி திதி பார்த்து வைக்கணும் அப்படின்னா பஞ்சமி, தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த மாதிரி இதில் மருதாணியை வந்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அது வைக்கிறதுக்கு நட்சத்திரமும் இருக்குது. பரணி, பூராடம், பூரம் இந்த நட்சத்திரத்தெல்லாம் மருதாணி வைக்கிறதுக்கு மிகவும் உகந்த நேரம். இந்த நேரம் பார்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த நேரத்தில் மருதாணியை வைக்காதீங்க. அதே மாதிரி மருதாணி இலையை நம்ம பறிக்கிறது வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக மருதாணி இலையை பறிக்கக்கூடாது. அதே மாதிரி மருதாணி வைக்கிறதுனால அறிவியல் பூர்வமாக சில விஷயமும் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நகை இடுக்கில் வந்து அழுக்கு சேருது பார்த்தீங்களா, அதில் வந்து சில விஷ கிருமிகள் வந்து இருக்கும். அப்போ நம்ம இந்த மருதாணி வைக்கிறதுனால அந்த கிருமியை வந்து இது அழிச்சிருது. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அவங்க வந்து கையில் வந்து மருதாணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உடல் சூட்டை வந்து இதை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த மருதாணிக்கு. அதே மாதிரி இந்த மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மருதாணியை நம்ம கையில் வைக்கலாம்.
மருதாணி பூசினேனே உனக்காக பதமா மயிலே நீ இட வேணும்.
Thanks for வாட்சிங். பாய்.